ஸோ 2012லிருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து பாரதிதாசன் மட்டும் நான் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ் தாழ் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ் தாழ் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின், சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எதுனா பிசிராந்தையார் நாடகம். ஸோ இது யாருக்கு அப்படின்ன மாதிரி கேட்கலாம். ஸோ ஆப்ஷன் வச்சு தான் போய் ஆகணும். பாண்டியனின் பரிசாக இருக்கட்டும், குடும்ப விளக்காக இருக்கட்டும், இந்த பூங்கொடியாக இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் பிசிராந்தையார் நாடக நூலும். ஸோ இதில் வந்து சிலதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இது எல்லாமே பாரதிதாசனுடைய நூல் தான். ஸோ பூங்கொடி என்ற ஒரு நாடகம் மட்டும் தவிர்த்து மீதி எல்லாம் பார்த்தோம்னா இது வந்து பாரதிதாசனுடைய நூலாக தான் இருக்குது. ஸோ அதில் எது சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாருன்னா இந்த பிசிராந்தையார் நாடகம் தான். ஸோ சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எதுனா பிசிராந்தையார் நாடகம். ஸோ அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது எதுனா சாகித்ய அகாதமி விருது தான். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருதுனா சாகித்ய அகாதமி விருது. ஸோ அடுத்ததாக ஒரு கொஸ்டின், பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்னா இரண்டாவது பகுதியில் தான். ஸோ பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்னா இரண்டாவது பகுதி. ஸோ குடும்ப விளக்கு வந்து 5 பகுதிகளாக பிரிச்சிருப்பார். அதில் இரண்டாவது பகுதியில் தான் விருந்தோம்பல் பற்றி குறிப்பிட்டிருப்பார். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யாருன்னா பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்களை கலர் நிலம் என்றவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன் தான். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல் வந்து உரைநடையா இல்லை கவிதையா இல்லை நாடகமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிசிராந்தையார் என்பது ஒரு நாடக நூல் தான். ஸோ வாழ்வினீர் செம்மையை செய்பவள் நீயே எனும் பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எதுன்னு கேட்டிருக்காங்க. புதுவை அரசு தான். வாழ்வினீர் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எதுனா புதுவை அரசு தான். ஸோ அதுக்கு அடுத்ததாக பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எதுனா பிசிராந்தையார் என்ற நாடக நூல் தான் எழுதியிருப்பார். ஸோ அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுனா பிசிராந்தையார் என்ற ஒரு நாடக நூல் தான். ஸோ பாரதிதாசன் எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுனா பிசிராந்தையார். ஸோ அந்த கொஸ்டின் தான். ஸோ நிறைய முறை ரிப்பீட்டட் ஆகுது. ஸோ அதுக்கு அடுத்ததாக அழகின் சிரிப்பு, இது யாருதுன்னா பாரதிதாசன் எழுதிய ஒரு நூல் தான் இது. தெய்வ திருமலர் வந்து நாமக்கல் கவிஞர் வந்து எழுதியிருப்பார். ஸோ பாவிய கொத்து இது வந்து பாவலேறு பெருஞ்சித்திரனார் வந்து பாடியிருப்பார். கண்ணன் பாட்டு வந்து பாரதியாருக்கு போயிடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக செந்தமிழை, அதாவது செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்டவர் யாருன்னா பாரதிதாசனார். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்டவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ அதுக்கு அடுத்ததாக தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தேன் என்ற தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யாருன்னா பாரதிதாசன். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தேன் என்ற தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யாருன்னா பாரதிதாசன்.
தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்றுனா பாரதிதாசனுடைய கூற்று. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்றுனா பாரதிதாசனுடைய கூற்று. ஸோ உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யாருன்னா பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக கொண்டவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிட வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ அதுக்கு அடுத்ததாக இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன் தான். ஸோ இது திருக்குறள் பற்றி பாடியிருப்பார். ஸோ எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடல் வேண்டும் என்று இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் வளர்ச்சி. ஸோ எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிட வேண்டும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா தமிழ் வளர்ச்சி. ஸோ அதுக்கு அடுத்ததாக கண்ணால் பொருள் தரும் தமிழே நீர் ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யாருன்னா சுப்புரத்தினம். ஸோ பாரதிதாசனுடைய இயற்பெயர் தான் சுப்புரத்தினம். கண்ணால் பொருள் தரும் தமிழே நீர் ஒரு பூக்காடு நானோரு தும்பி என்று தமிழ் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யாருன்னா சுப்புரத்தினம். ஸோ அதுக்கு அடுத்ததான் இது மேட்ச் the ஃபாலோவிங்கில் கொடுத்துருக்காங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இது வந்து பாரதிதாசனுடைய பாடல் தான். ஸோ பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா இது நாமக்கல் கவிஞர் வந்து பாடியிருப்பார். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும்னா நாமக்கல் கவிஞர் வருவார். ஸோ எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும்னா கண்ணதாசன் வந்துடுவார். ஸோ சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று இதை பாடியவர் யாருன்னா கவிமணி. சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா கவிமணி. ஸோ அதுக்கு அடுத்ததாக பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன் தான். தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ பாருங்கள். பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். பழமை இருந்த கிளியே பாமரர் ஏதறிவார்னா இது பாரதியாருடைய பாடல் அது. ஸோ சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாவரும் சேர்வீர்னா இது நாமக்கல் கவிஞருடைய பாடல் இது. ஸோ தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை என்று பாடியவர் யாருன்னா இது வந்து தாரா பாரதி வந்து பாடியிருப்பார். இது தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை என்று பாடியவர் யாருன்னா தாரா பாரதி. ஸோ சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யாருன்னா பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின், பாரதிதாசனாரின் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ஸோ பாரதிதாசன் வந்து புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ தேசிய கவிஞர் யாருன்னா பாரதியார், ஓமை கவிஞர் யாருன்னா சுரதா. ஸோ அதுக்கடுத்ததாக வந்து அந்த கவிக்குயில், கவிக்குயில் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இவங்க வந்து இந்திய விடுதலை போராட்ட ஒரு பெண்மணி. ஸோ அதுக்கடுத்ததான் குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னா பாரதிதாசன் தான்.
குழில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தனர் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் என்ற பாடல் வரிகள் பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேனா பாரதிதாசன் தான் வருவார். ஸோ குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குடும்ப விளக்கு அவர் எழுதியது தான். இருண்ட வீடு அவரது தான். பாண்டியனின் பரிசு அவரது தான். ஸோ கல்லோ காவியமோ இது வந்து மு. வரதராசனுடைய நூல் இது. ஸோ கல்லோ காவியமோ என்ற நூல் யாருதுன்னா மு. வரதராசன். ஸோ அதுதான் இப்போ பொருந்தாது. ஸோ அதுக்கு அடுத்ததாக தமிழ் இயக்கம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன் தான். தமிழ் இயக்கம் என்ற நூல் எழுதியவர் யார்? பாரதிதாசன். சீட்டு கவினா பாரதியார் வந்துடுவார். சேக்கிழார் பிள்ளை தமிழ் இது வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடியிருப்பார். இது சூளாமணி யாருதுன்னா தோலாமொழி தேவர் என்பது வந்துடுவார். ஸோ அதுக்கு அடுத்ததாக பாண்டியனின் பரிசு இது பாரதிதாசன் தான். குயில் பாட்டு வந்து பாரதியாருக்கு போயிடும். ஆசிய ஜோதி யாருதுன்னா கவிமணி தேசிகனார் வந்துடும். அதுக்கப்புறம் சங்கொலி, சங்கொலி வந்து நாமக்கல் கவிஞர் பாடியிருப்பார். ஸோ இருட்டு அறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இருட்டு அறையில் உள்ளதடா உலகம் எனும் பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் வந்து பார்த்தோன்னா குயில், குயில் என்னும் இதழை வெளியிட்டவர் யாருன்னா பாரதிதாசன் தான். தேன்மழை வந்து சுரதாக்கு வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக தென்றலில் வந்து கண்ணதாசன் வந்து ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இந்தியா வந்து பாரதிதாசனுடைய இதழாக இருந்திருக்கும். ஸோ பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதிதாசன் தான். ஸோ அவ்வளோதான். பாரதிதாசன்லேருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இதிலிருந்து மேக்ஸிமம் நம்ம பார்த்தோம்னா நூல் குறிப்பிலிருந்து அதிகமாக கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கன்னா அந்த உரைநடையில் வரக்கூடிய அந்த மேற்கோள்களில் வந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்களே தவிர்த்து பாரதிதாசனுடைய பாடல் வரிகள் வந்து ரொம்ப கொஸ்டின் எடுக்கலை. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம்.